நாலு தசை அஞ்சு வீதம் யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சாசன் நாலு வீதம் அதை விட விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே இல்லை முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக சொல்லி நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க முஸ்லீம் வந்து ஸ்பெஷலாக உதாரணம் ஒன்றுமே ஒழுக்கப்பாடு இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமன் நினைக்க சொன்ன மாதிரி எல்லோரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள் அது தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு அது மக்கள் தான் எமாற்றப்படுறோம் இதில் நிற்கிற மக்கள்லேருந்து மைக் பிடிக்கிற ஆக்கள் எல்லோருமே ஏமாற்றப்படுறோம் நினைக்கிறேன் ஏனென்றால் நான் பாராளுமன்றத்தில் போகும்போது எனக்கு அனுபவம் குறையும் போனாப்பிறகு தான் எனக்கு விளங்குது நாங்கள் என்னுடைய தேசிய மக்கள் சக்தி எம்பிபி தான் எம்பிபிக்கு எங்களுடைய வாக்களை நம்ம உள்ளூராட்சி சபையில் கொடுக்கணும் இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உள்ளையாக இருக்கும் இன்னைக்கு நடக்கிறது வேறு வழியாக நடக்கிறது வேறு அதனால் கதைச்சிடுவேனும் மைக்கிள் என்ற பயம் இனிமேல் நான் சொன்னால் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்னேன் அதே பாயாக சொன்னால் இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட இந்த தொடர்பும் எனக்கு இருக்காது இருந்தால் அதை என்ன ஜனாதிபதி வாரா தேடி தேடிக்குடிக்கு அரஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் இப்போ கூட சிரஞ்சி அரெஸ்ட் பண்ணிலை ஆனால் ராவண அர்ச்சனாவோட ஃபோனை ட்ரெக் பண்ணி அது பண்ணுறதுக்கு வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறது தடை செய்திருக்கணும் ஸோ கதைக்கிறது தடை செய்யலை கதைக்கலாம் ஆனால் அதை ஒளிபரப்பிலா என்று சொல்லியிருக்கிறேன் அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான் அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்திலையும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெட்டி கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படி இல்லாட்டிலும் யாராவது தமிழ் கட்சியோடு சேர்ந்து இல்லை இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன் யாரோடையுமே பேசல கயந்திரமா பொன்னம்பலம் அங்கே வந்து என்னோடய நல்ல இதோட இப்போ நல்ல வழியாக கதைக்கிறதா யாரோடையுமே பேசல தச்சமேம் ஏதாவது ஒரு கட்சி வடிவ வண்டு உண்டு எங்களை விட நல்லா வண்டுது அவைக்கு அவை ஆட்சி அமைக்க இல்லாத நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன் எந்த தமிழ் கட்சியாக இருந்தோம் என்பிபி அல்ல எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இலாட்டி என்னுடைய கண்டெஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை உண்டு என்னுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன் அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அதை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை நினைக்கிறேன் ஓ இல்லையா இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை யாழ்ப்பாணத்தில் பதினேழில் பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறோம் மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகாமண்ட் ஒரு இருக்குது நாங்கள் டைம் கொஞ்சம் காணாமல் போயிருந்தோ நாங்கள் காசு ஒன்றும் இருக்கல முந்திராத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டினேன் பவுனியா வந்து அஞ்சில் நாலு காட்டி இருக்கிறோம் முள்ளத்தீவு நாலில் மூன்று கட்டியிருக்கிறோம் இருக்கிறோம் மூன்றில் ரெண்டு கட்டியிருக்கிறோம் மற்றது பூனை வரைக்கும் நம்ம ஒன்று கடை கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலு கடைக்கு லேசு கனெக்ட் கிழக்கு மாநிலத்தில் கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருவோணமலையில் அது வந்து கூட

மற்றது சாதாரணமாக வேலை செய்கிறதும் மற்றது அந்த என்ன சொல்கிறது அவர் வாழ்வாதாரத்தில் பிரச்சனை பிரதில் ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருந்தது அதால் நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசில் கட்டினேன் அந்த வரைக்கும் அவ்வளோதான் கட்டியிருக்கேன் நான் அதில் ஒரு டெண்டர் லட்சத்துக்கு மேலே இப்போ கையில் காசு மிச்சம் இருக்குது அதோட விட உள்ளூராட்சி தேர்தலுக்கும் காசு தேவைப்படும் அதையும் நான் அவர்கிட்ட வழி செலவு செய்வேன் வேட்புமனுக்கான ராசா என்னென்றால் மேம் மன்னாரில் ராசா எங்களுக்கு எங்கெண்ட் எங்கெண்ட அதாவது தமிழ் பேசுகிற இது வந்து சரியான கூட இது என் கிரிண்டஸ்டன் வந்து கணவர் எனக்கு ரெடியாக இருந்தது கடைசி நேரங்களில் நான் என்னோடய காசு வருமா இல்லையான்ற பிரச்சனை நான் இருந்தால் கணவர் எனக்கு சொன்னேன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது பேர் டாக்டர் நாங்கள் வேறு ஒன்றில் கேட்கவா சுயேட்சியாக கேட்க வேண்டியது என்ன நான் சொன்னால் உங்களோட காசு இருந்ததுனால் சுயேட்சையாக போட்டு கேளுமோ என்னோட தர முடியுமெல்லாம் தாராண்டு மண் நேரம் அம்பாரே மாதிரி தான் காய்ச்சி வச்சிருந்தேன் காசு பிரச்சனை இப்போ திருவண்ணமலை கூட நான் என்ன ஒரு சதவீதம் காசு கொடுக்கல அதனாலவே தாங்களாகவே போட்டு காட்டியிருக்கேன் நான் போடுற அந்த பென்ஸ் பெஞ்ச்காரும் திருவோணமலையில் இருந்தேன் நீங்கள் யோசிக்க கூடாது வெசல் அடுத்த தேர்தல் வந்தோன்னா பெஸல் பென்ஸ் ஆகிது பெஸ் பெஞ்ச் அதுக்கு அடுத்தது ஓடியாகவும் வந்து அவன் ஓடி வந்து வச்சிருக்கிறான் அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நான் இருக்கிற மகானசபைக்கு ஓடியில் வேண்ட பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு கொடுத்தனான பாராளுமன்றத்தில் சபாநாயகத்தை கொடுத்தனான் அது தவிர இருந்து சீனியர் டிஹெச்சிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பலை நான் கதைக்கிறது விரும்பலை எனக்கு பெரிய ஒரு தலையிடி என்ற தலைவர் தங்களுடைய என்ன சொல்கிற மீடியா இதில் சொல்லியிருக்கணும் ஸோ நான் சாகிறதுக்கே எனக்கு சந்தோஷம் ஆனால் அது தமிழ் மக்களே சந்தோஷமா இல்லை என்றதை தவிர்பார்க்கும் ஆனால் அதுக்கான நான் பயப்படலை நினைக்கிறேன் சிங்கள மக்களாலையோ அல்லது ஒருத்தராலேயும் எனக்கு பிரச்சனை வராது எனக்கு எங்களுடைய சிறுபான்மை இனத்தால் தான் பிரச்சனை வரும் பாதிக்கப்பட்டிருக்கிற வந்து உள்ளூராட்சி சபைகளில் நீங்கள் தோற்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடல் இருந்து இதை அடிப்படையாக என்னண்டா அப்போ உங்களுக்கு தெரியும் கடைசியாக நடந்த சில உள்ளூராட்சி சபையில் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட அறிக்கையில் அதில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் ஒரு பெரிய புத்தகமே இருக்கு அதை நான் எடுத்து வாசித்து பார்க்கல கல்விக்கு சைவசம் நாலு நாலு தசம் அஞ்சு வீதம் யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சு தசம் நாலு வீதம் அதை விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக சொல்லி நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க முஸ்லீம் மக்களுக்குன்ற ஸ்பெஷலாக உதாரணத்துக்கு வந்து ஒன்றுமே ஒழுக்குப்படையில் அது சம்மந்தமாக நான் பாராளுமன்றத்தில் எனக்கு தெரியும் இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு கிழக்குல நான் நினைக்கிறேன் மா விவசாய குடும்ப விவசாயம் அல்ல மீன்பிடி குடும்பங்களுடைய இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது அந்த இருநூற்றி ஐம்பது மில்லியன் கேட்டு தெரியாது அதை கேட்ட நேரம் நான் சரியாக கஷ்டப்பட்ட வேண்டி வரையில் தான் கேட்குறாருண்டு நான் நினைக்கிறேன் நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்லையும் பங்கு பெறது கொஞ்சம் சந்தகமாக இருக்குமா என்றால் அமைச்சர் சந்திரசகர் நான் விரும்ப மாட்டேன் நான் வாரது அலையாக இருந்தால் நான் இன்விடேஷன் வந்திருக்கு இருபத்தெட்டாம் தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கேன் போவேன் ஆனால் நான் கதைக்கிறது கதைக்காது என்னென்னா இங்கே வெளியால் கதை கேட்கல வழக்கு போடலாம் எங்கே ஹாசென்று கேட்டால் இவர் கள்ள ரெண்டு சொன்னாலும் வழக்கு போடலாம் பாராளுமன்றத்தில் கதைக்கலாம் ஸோ பாராளுமன்றத்தில் கதைக்காமல் பண்ணக்கூடிய ஹாரரும் நான் வெளியால் கதைக்கட்டும் அதுக்கு வழக்கில் போடுவேன் மட்டும் நான் கொஞ்சம் மௌதானமாக இருக்கும் இது ஒரு அரசியல் படிவாக நினைச்சா இதுக்கு எதுதான் ஏன் சட்ட நடவடிக்கை அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் இருபத்தஞ்சி பழக்கிருக்கு நான் நேற்று ரிப்போர்ட்டை வலிக்கிட்டேன் அப்புறம் ஜோதிச்சினா நெட்டு நாள் எழும்பிட்டு வணக்கம் என்று சொல்லி போய் இருப்பேன் ஜோச்சினா நின்ண்டா நான் கதைக்கிறத வரைக்கும் பிடிக்கல என்று சொன்னால் அது வெளியால் வரையலான்றது நான் கட்டாயம் பாராளுமன்ற கதச்சி தான் பெற வேணுமேட்டில்லை நான் கதைக்காத கூட எழுதுவேன் நீங்கள் ஆகவே நான் ஏதாவது சொல்ல போகிறேன்றது நான் உங்களுக்கே சொல்லியப்போ நீங்கள் மக்களுக்கு சில அனுப அனுப்பலாமியும் பாராளுமன்றத்தில் கதைச்சி தான் செய்ய வேண்டியில்லை பட் என்ன சொல்கிறேன் பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் அக்ஷன் எடுக்க போகிறதில்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமன் நினைக்க சொன்ன மாதிரி அவர் எல்லாரும் உள்ளுள்ள நல்ல நண்பர்கள் அது தெளிவாகவே சொல்றேன் உங்களுக்கு அது மக்கள் தான் நெமாட்டப்படுறோம் இதுல நிற்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிறார்கள் இருந்து எல்லாருமே உள்ளுங்களை நடக்கிறது வேற வெளியே நடக்கிறது வேறு அதனோ மைக்கில் என்ற பயம் என்னென்ன அரசாங்கம் யார பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாது அவைதான் தீர்மானிக்கணும் அதே வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீட்டு போனால் அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பு மாத்தைகளையும் தான் தாங்கள் பிரதிநிதியாக பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை ஆனால் அவரை தான் பிரதிநிதியாக எடுக்க போயிடுமாம் அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கம் ஊதுப்படும் இருபத்தைந்து பத்தொன்பது பகையில் இருக்குது ஒரு வழக்கு அச்சுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போவார்கள் எதற்கு எதிராக பதிவு செய்வது நான் நினைக்கிறேன்ன பெண் கணக்க இது அதாவது தெரியும் உங்களை சுவஸ்தியா அருணாலிங்கம் மன்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கலை ஆனால் பிமன் ரத்நாயகர் தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிறேன் சுவாஸ்திகா அருணிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கதைச்சு நான் கென்சார்லேருந்து நீக்கவும் பண்ணி கதைக்காத வசனங்களே நீக்கிருக்கேன் பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்ச நீதிமன்ற நீதிமன்றம் போட்டு ரிட்டெடுக்கவும் முன்னால் ஏலும் அதுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு செலவழியும் நான் என்னுடைய மக்கள்கிட்ட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பவே நான் வெளியே அகைப்பேன் அதில் எனக்கு பிரச்சனை இல்லை நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவது சபாநாயகர் கீராக போட்டுக்கணும் எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடாது பாராளுமன்றத்தில் அதுங்களுடைய இருபத்தி ஆறு இருபத்தேழு மக்கள் எழுபத்தேழு நாள் குரல் என்ன நசுக்கிறதுக்கு சமன் அப்போவே போட்டுக்கணும் இன்றை வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போடையில உங்களுக்கு தெரியும் போடணுமே இருந்தால் பாராளுமன்றம் தான் ஆரம்பிக்கும் செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியில் செய்யல அடுத்தது தென் வலிகாமன் தெற்கும் கிழக்கும் செய்யல அதை விட அந்த அவ்வளோதான் நான் ஃபுல் கிளீன் அதை விளையாடுறது மூட ரிஜெக்ட் பண்ண படமாட்டிது எனக்கு இந்த ஜாழ்ப்பானத்தை பசங்க சந்தேகம் மொழி இருக்குது ரிஜெக்ட் பண்ண படலாமா ஒன்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் அவங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்னுடைய வைப்பு நிராகரிக்கப்பட்டால் ஜாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பரத்தில் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோடு

அப்போ அவர் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு இந்த சட்டத்திலே ஒரு சரத்தும் சொல்லவில்லை இந்த இடத்துல பொதுமன்றா வசிக்கணும் நம்ம வதிவிட முவரி என்றுதான் போட்டிருக்கு அப்போ ரிசர்ட் தான் இருக்கு யாராவது வழக்கு போட்டால் சம்பந்தமான வழக்கு போகும் ஆனால் அந்த வழக்கு முடியும் கவுசல் எம்பி ஆயிருவா நான் தேர்தல் முடியும் வரை கூட்டுக்குழு வைப்பதற்கு தேசிய கட்சிக்கு ஆதரவு வழங்க தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் நான் நிறைய கதைகளை சொல்றாரு இனிமேல் நான் சொன்னால் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்னால் அதே வாயால் சொன்னான் இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது ஏனென்றால் அவை என்ன ஜனாதிபதி வாரா ரெண்டுக்காண்டே தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் இப்போ கூட சிவந்தி அரெஸ்ட் பண்ணியில் ஆனால் ராவணா நச்சினோட ஃபோனை ட்ரெக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய இலங்கை காவல்துறை சித்தமானதாக இருக்குது என்பிபியோடு நான் ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போக முன்னாள் எனக்கு அனுபவம் குறைவு போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி எம்பிபி தானே என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை நம்ம உள்ளூரா சபையில் கொடுப்பமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையாக இருக்கும் நினைக்கிறோம் மாநகர சபையில் ரிஜெக்ட் பண்ணப்படும் காரணம் மாநகர சபையில் மேபி ரிஜெக்ட் பண்ணலாம் மனது அட்ரஸ் பிரச்சனை இல்லையா அப்போது எங்களுடைய ஃபோமில் வந்து அந்த என்ன சொல்கிறது ஐடென்டி கார்டை உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் இருக்குது மற்றது பர்த் சர்டிஃபிகேட் நான் கொடுத்துருந்தேன் சொல்கிறேன் அதால பெரும்பாலும் நூறுக்கு தொண்ணூற்றி அஞ்சு வீதம் டெஜெஸ் பண்ணக்கூடிய வசாதிய பொருள் எந்த சபையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு நம்புறீங்க நான் நினைக்கிறேன்னாப்ப சாவச்சேரி அதை விட வலிகாமம் பருத்துக்குறை வடமராட்சி நான் வெள்ளி வேணும்னு நினைக்கிறேன் மக்கள் தான் தீர்மானிப்போம் மக்கள் தீர்ப்பும் ஆயசம் தீர்ப்பு தீர்ப்பு வந்து உங்களுக்கு சொல்லி உறுப்பினர் நான் கதைக்கிறதா இருந்தால் பாராளுமன்றத்தில் ஆசை நான் என்னுடைய சொந்த யூடியூப்லேயே நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அது மக்களுக்கு போகும் நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் தன்னிச்சையாக சாதாரணமாக ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும் வழக்கில் நீதிபதி எடுத்த ஒன்று படாரண்டு எட்டு தே உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட மாட்டேன் அதுக்கு ஒரு கொமிட்டியை ஃபார்ம் பண்ணணும் அந்த கொமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கொமிட்டி டிசைட் பண்ணணும் அச்சனாக எத்தனை நாள் நிப்பாட்டுறேன் ஆனால் உங்களுக்கு தெரியும் ப எங்களுடைய பிமல் ரத்நாயக விலும்பி சுவஸ்திகார் அருள்லிங்கத்தினுடைய பேரை நான் பாவிச்சுதான் சொல்லியிருக்கிறார் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மேலே இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது அர்ஜுனாக்காக எட்டு நான் உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை கதை கடைகள் இது தமிழ் மக்களுக்கு சிம்பிளாக விளங்குடைய ஒரு விளக்கமும் கோரப்படவில்லை நான் இல்லாத அதான் சொல்றதை இல்லாத ஒரு இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இல்லாத நேரத்தில் தான் வயிற்று நான் இருந்து வயதாலும் வழியால வரக்கூடிய மேலே செய்திருக்கிறேன் இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய இதன்று தான் நான் எதிர்பார்க்குறேன் நீங்க சில பேர் என்ன கடிச்சு கொண்டிருக்கிறீர்கள் பெர்சனலா நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன் தம்பி நானும் மணி போயிட்டா திருப்பியும் நீங்கள் ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்குள்ள போய் நிற்பீங்க அதுவும் கூட போகிறது யாரும் எனக்கு அடிக்கிற பிரச்சனை இல்லை நான் தெளிவாக நான் என்ன சொல்கிறேன் என்றால் நீங்கள் எனக்கு அடிக்கிறேன்னு தான் எங்களோட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடித்து கொண்டு என்பிபி வின் பண்ணி கொண்டு தயவு செய்து உங்களோட கண்ணை மட்டப்பக்கம் திருப்புங்கோ என்னுடைய பேர்சனாக இருந்தால் அடியுங்கோ நான் காசு களைப்படுத்தினான் பேங்க்கில் காசு இருக்குது பெரிய விளாண்டில் வீடு கட்டிட்டு அது வேலை அடியுங்கோ ஒரு பிரச்சனை இல்லை ஊரில் சந்திக்கார்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க ஆனால் இந்த அவங்க ஊரில் போய் சந்தியில் கேளப்பு ஆனால் என்னோடய நர்சரி ஃபிரண்ட்ஸ் லக்ஷ்மண்டே அவன் நீங்கள் கேட்கலாம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தேடி பார்க்கலாம் நான் அது பயங்கர பெட்ரோல் வர குடிக்குது நான் ஒன்று சொல்கிறேன் தெளிவாக என்னென்றால் என்ன தாக்குறதை விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கும் உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுவோம் நான் நாளைக்கு பாராளுமன்றத்துலேருந்து விளாத்தி போயிடுவேன் நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரவும் இல்லை கடைசியாக நீங்கள் சுட்டுக் கொண்டிருந்து விட ஆளை காணிலிருந்து பார்க்காம நீங்கள் அந்த சக்தியை தயவு செய்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் ஏதாவது பிரியோசனை பரதுக்கு செலுத்தணும் நினைக்கிறேன் மாணசபை தேர்தல் அவர் இப்போதைக்கு நடத்தப்பட மாட்டினேன் நடத்த மாட்டினா என்று அவர் உள்ளாட்சி தேர்தலை வச்சு தான் நான் விசைட் பண்ணிக்கிட்டேன் மானபை நடத்துறதா நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு பயங்கர தோல்வியோடு வேறு என்னோட தமிழ் கட்சிகள் என்னுடைய வெள்ளிமன்ற நான் நிர்வாகேன் நான் தமிழனா தமிழ் கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன் நானே சொல்லியிருக்கிறேன் கயந்திரமார் பொன்னம்பத்துக்கு என்னுடைய ஜாழ்ப்பாணத்தில் என்னுடைய ஜாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளோவும் கயந்திரமார் பொன்னம்பர் அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் நான் சில மச்சிகள் முடியும் வரைக்கும் தான் காசப்படுறேன் முடிஞ்சு விசுவதுனா பிறகு மற்ற பெரிய ஜி பிரியோசனம் இல்லை ரீசில் எனக்கு எதிராக ஊதுப்படும் அது நூறு பேர் சந்தோஷம் இல்லை எனக்கு ஜாள் மாநகர சபை ரிஜாக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணப்படும் அது பிரச்சனை இல்லை கைந்திரமார் பண்ண கட்சிக்கு இந்த என்னுடைய வாக்கு அவ்வளவு ஜாள் சபைக்கு மட்டும் போட முடிவு எடுத்துக்கொண்டு ஆதரவு தமிழ் தேசிய கட்சியில் உங்க நீங்கள் வடிவாக பார்த்துருக்கீங்களோ அதில் நான் பக்கத்தில் இருக்கிற நான் ஒரு நாள் கூட பேடாக ட்ரீட் பண்ணதில்லை என்ன நானும் வேறு பக்கத்தில் இருக்கேன் சப்பாத்தில் வர இடிக்கிறேன் ஆனால் ஒரு நாள் கூட அந்த அந்தளவு ஜென்டில்மேன் அதால தான் நான் சொல்கிறேன் என்றால் அவ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையடிவிகார சம்பந்தமான கருத்துகள் எனக்கு எதிர்கிறது இருந்தாலும் என்னடா காணி உரிமையாக இல்லாததால் தேசிய மண்டதுக்குள்ளே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட சிறீதரன் எல்லாேருமே விலை போனார்கள் உங்களை பாத்திரிமேல் கிட்டத்தில் சுரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் உண்டு பார்த்து இல்லை ஆனால் இது வரைக்கும் எங்களுடைய கைந்திரவுமார் பொன்னம்பலம் கூட எங்களோடய பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சனை அங்கே ஓட் பண்ணுற நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணிங்கன்னா அவரை சொன்னவர் நீங்கள் எனக்கு தான் ஓட் பண்ணியிருக்கீங்க நன்றி அப்போ உண்டு எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோவமும் இல்லை என்னுடைய இதே டிசிசி மீட்டிங்கில் அர்ஜுனாவ சாவச்சேரியை விட திலத்தினா நல்லம் என்று சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன் அவரோட சொன்னால் அண்ணா எனக்கு சரியான மனம் கோவம் வலிக்குது நீங்கள் வைத்தியசாலையில் விட்டு விட திரத்தினா நல்லம் என்று உங்களோட ககேந்திரன் சொல்லியிருக்காருன்னு ஆராய் அப்படியே நான் கேட்டு பார்க்குன்னு சொன்னேன் இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்றுத்தலம் என்றது எனக்கு எந்த சந்தோமம் இல்லை சிறுதனுக்கோ சுமந்திரனுக்கோ எந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டி காலத்தில் அவர்களோட கூட்டுச் சேர்ந்து ஒரு நாளும் கூட்டிச்சேர போகிற இல்லை நான் எப்பவுமே தனி வடிக்கிறேன் நான் இல்லாத இடத்துல இப்போ வேறு யார் இப்போ நிற்கணும் பண்ணுறா தான் நான் இருப்பாங்க சரி தானே ஒருத்தரோடையும் கூட்டித்தரப்படுவேன் நாங்கள் எப்போமே தெரியுது